வாழைப்பூவை வச்சு இது வரைக்கும் கண்டிப்பாக இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப புதுமையான ரெசிபிங்க, ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் ஒரு பெரிய வாழைப்பூலேருந்து பாதி வாழைப்பூ மட்டும் பிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வாழைப்பூவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நரம்பு இருக்கும். இந்த நரம்பை நாம் எடுத்துடணும். நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நரம்பு இருக்கும், கூட இங்கே இலை மாதிரி ஒன்று இருக்கும். இது ரெண்டையும் நம்ம நீக்கிடணும். இதே மாதிரி தான் எல்லா வாழைப்பூவையும் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். எல்லா வாழைப்பூவும் நான் அதே மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துட்டேங்க. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை அலசிடுங்க. அலசிட்டு நம்ம தண்ணி வடித்து எடுத்து வச்சுக்கணும். நான் தண்ணி வடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாழைப்பூவை நல்லா அலசிட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டேங்க. இதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. நாம் அலசி எடுத்த இந்த வாழைப்பூ அதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். நான் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். கிட்டத்தட்ட நூறு எம்எல்லேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் இருக்கும். நான் வந்து தண்ணியில் போட்டு வேக வைக்கிறேன். நம்ம தண்ணி வத்துற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். உங்களுக்கு இப்படி வேக வைக்கிறது பிடிக்கலன்னா நீங்கள் இட்லி தட்டில் வச்சும் வேக வைக்கலாம். இல்லை இட்லி தட்டில் வச்சு ஸ்டீமர் பிளேட்டை வச்சும் வேக வச்சுக்கலாம். வாழைப்பூ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வேக விட்டேன். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா வற்றி கரெக்டாக வெந்திருக்குது. நம்ம இப்படி ஸ்பூனில் கட் பண்ணி பார்த்தா வாழைப்பூ வந்து கட் ஆகுது. இந்த மாதிரி நமக்கு கட்டாகி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விடணும். நான் ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணியை வீணாக்கக்கூடாது, அந்த தண்ணியில் சத்துக்கள்லாம் போயிடும். அதனால தான் தண்ணி வத்துற அளவுக்கு நான் வேக வச்சேன். வேக வச்ச வாழைப்பூவை நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விட்டுடலாம். வேக வச்ச வாழைப்பூ இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். தண்ணி சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்கணும். நாம் தண்ணி சேர்க்காம அரைச்சதில் இந்த பதத்தில் தாங்க வரும். அதாவது துருவுனா மாதிரி இருக்குது பாருங்கள், தேங்காய் துருவல் மாதிரி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். ரெண்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வேக வச்சுட்டு தோலை நீக்கி வச்சுருக்கிறேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக உடச்சிட்டு நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கை மசிச்சு விட்டு சேர்த்துட்டேங்க. இப்போ இதில் சேர்க்குறதுக்காக ஒரு எலுமிச்சம்பழம் இதை நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறு நான் இதில் பிழிஞ்சிட்டேங்க. விதைகளை நீக்கிட்டு பிழிஞ்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன்லேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தேவையில்லை, ஆனால் நல்லா மைய அரைப்படணும், அதுக்காக தான் தண்ணி சேர்க்குறேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்தேங்க. பாருங்கள், இந்த மாதிரி மைய அரைப்படணும். அந்த வாழைப்பூவும் உருளைக்கிழங்கும் ஒன்றா சேர்ந்து நல்லா மைய அரைப்பட்டிருக்கு பாருங்கள். இதே மாதிரி அரைச்சிக்கணும். இதை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் சீரக பொடி, கால் டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சால்ட். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். அதாவது வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் பச்சரிசி மாவு தான் சேர்க்குறேன். சப்போஸ் ஈரப்பதம் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் சோள மாவு. இப்போ நாம் கைகளை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஈரப்பதம் அதிகமாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ராவாக அரிசி மாவும் சோள மாவும் சேர்த்துக்கோங்க. இல்லைனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் சோள மாவும் சேர்த்தேங்க. இந்த பதத்தில் இருக்கணும். மாவு பார்த்தீங்கன்னா லூஸாக தான் இருக்கணும். அதே சமயம் இந்த திக்னஸ் இருக்கணும், ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. இப்படி எடுத்து விட்டால் இந்த மாதிரி பதத்தில் விழுற மாதிரி இருக்கணும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு தான் பிழிய போகிறேன். எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பால் கவர் இருக்கும். அந்த பால் கவரை நான் சுத்தமாக கழுவி தொடச்சி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு டம்ளரில் வச்சு நாம் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு ஓரத்தம் அடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணும்பொழுது நமக்கு ஃபில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளவு போட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இதில் நிரப்பிக்கலாம். நீங்கள் அப்படியே செய்யணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மாவு போட்டு நல்லா திக்காக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு கைகளை வச்சு உருட்டி உருட்டி கூட சின்ன சின்னதாக நீள நீளமாக செய்யலாம். ஆனால் இந்த மெத்தடில் செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஃபில் பண்ணிட்டேன். கவர் அப்படியே நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு டம்ளர்லேருந்து வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்படியே அழுத்தி நல்லா உள்ளே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைட்டாக நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா ஒரு சைடு பாருங்கள் டைட்டாக கோன் மாதிரி வந்து நிற்கும். இப்போ நாம் ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம், வெளியே வராமல் இருக்கிறதுக்காக. ரப்பர் பேண்டோ இல்லைனா கயிறு வச்சு கூட நூல் வச்சு கூட நீங்கள் கட்டிக்கலாம். இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டதுக்கப்புறமா இந்த முனையில் நம்ம சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிட்டு நம்ம முனையை வந்து சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும்னா பெருசாக பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் மீடியமாக தாங்க பண்ணுறேன். பாருங்கள், இப்போ இதுலேருந்து நம்ம பிழியும் பொழுது எவ்வளோ அழகாக வருது பாருங்கள்.
இந்த மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நாம் கட் பண்ண இந்த கவர்லேருந்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு லென்த்து வந்த உடனே நாம் சிசர் வச்சு கட் பண்ணிக்கணும். எண்ணெயில் போட்டுட்டு ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் அப்படியே விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம கரண்டியை வச்சு பிரட்டி விடலாம். நல்லா கோல்டன் கலர் வரணும். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காகவே நம்ம செஞ்சிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பொரிஞ்சு வந்துடும். நான் வந்து ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெலிசாக தான் கட் பண்ணேன். அதனால் குயிக்காகவே நமக்கு பொரிஞ்சு வந்துடும். இப்போ வெளியே எடுத்துடலாம். நான் எண்ணெய் வடிகிறதுக்காக இந்த கரண்டிக்கு மாற்றி எடுக்கிறேன். சத்தத்திலே தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மொல மொலன்னு. இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி தான் எல்லாத்தையும் நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். எல்லாத்தையுமே நான் பொரிச்சு எடுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அந்த சத்தத்திலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்ட்டு. இதை நம்ம இப்படியே சாப்பிட்லாங்க. ஆனால் மேலே கொஞ்சம் மசாலா தூவிட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அதை கையில் மாற்றிட்டு நம்ம அப்படியே பரவலாக தூவி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா மிளகாய் தூள் தூவிக்கோங்க, இல்லைன்னா தூவ வேண்டாம். ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா அதையும் கையில் மாற்றிட்டு பரவலாக தூவிக்கலாம். இது மாதிரி தூவிட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். நான் இப்போ தூள் உப்பு சேர்க்கலைங்க. நம்ம மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்பொழுது அரை டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துருந்தேன். அந்த உப்பே கரெக்டாக இருக்குது, அதனால் இப்போ சேர்க்கலை. நம்ம சாட் மசாலா சேர்த்துருக்கனால அதில் உப்பு கொஞ்சம் லேசாக ஆட் ஆகிருக்கும், அதனால் அதுவே போதுமானது. கூட மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நல்லா மொறுமொறுப்பாக கரகரன்னு குர்குரே தயாராகிடுச்சுங்க. வாழைப்பூவை வச்சு நம்ம கூட்டு பொரியல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஒன்று கூட மிச்சம் இருக்காது. வாழைப்பூவை வச்சு நம்ம அருமையான குர்குரே நல்லா கரகரப்பாக மொறுமொறுப்பாக செஞ்சிட்டோங்க. நாம் கடையில் வாங்கி கொடுக்குற குர்குரேவும் பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு தான் கொடுப்பாங்க. நீங்கள் சொல்கிறீங்க வாழைப்பூ வந்து எண்ணெயில் பொரிக்கிறது ஆரோக்கியம் கிடையாது, சத்துக்கள் போயிடும்னு சொல்லிட்டு எண்ணெய் சேர்க்காம எண்ணெயில் பொரிக்காமல் ரெசிபி செய்ய முடியாதுங்க. நம்ம கூட்டு பொரியல் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. ஏன்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் கொட்டும் பொழுது அந்த சத்தத்திலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. நம்ம கடையில் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸை வச்சு இந்த மாதிரி குர்குரே தயார் பண்ணலாம். நான் வாழைப்பூ உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு, சோள மாவு இதெல்லாம் தான் சேர்த்து செஞ்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி, ஆனால் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ உங்களுக்காக நான் சாப்பிட்டு காட்டுறேன். நான் சாப்பிட்றதுலே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு மொறுமொறுப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.